சவுக்கு சங்கர் யூடியூப் சேனலுக்கு 5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததை வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. சரி, அவங்க செலிப்ரேட் பண்ணால் என்ன, பண்ணாட்டி என்ன, அது எதுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் தலைவர் பற்றிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தலைவர் ஃபேனாக இருந்தீங்கன்னா, தலைவரோட செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, விஷயத்துக்கு போவோம். இந்த சவுக்கு சங்கர் வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னபோது தலைவரை அரசியல் ரீதியாக நிறைய விஷயங்களுக்காக விமர்சித்து பேசியிருக்காரு. ஆனால் இப்போ வந்து இவர் திருந்திட்டாரா அல்லது திருந்தின மாதிரி நடிக்கிறாரா அப்படின்னு தெரில. நிறைய பேட்டிகளில் பார்த்தீங்கன்னா தலைவரோட தீவிரமான ரசிகர் என்பதையும், அது மட்டும் இல்லாமல் தலைவர் என்னென்ன உதவிகள் பண்ணிகிட்ருக்காரு, சத்தமே இல்லாமல் சைலண்ட்டாக எப்படி உதவி பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வீடியோவில் பேசியிருந்தார். தலைவரை வந்து அரசியல் காரணங்களுக்காக வேணால் ஒரு சிலர் வந்து அதை இதையும் பேசி விமர்சனம் பண்ணுவாங்களே தவிர, தலைவரோட ரியல் வாழ்க்கையும் சரி பட வாழ்க்கையும் சரி யாராலையுமே எந்த குற்றமும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தலைவர் வந்து நல்ல மனிதர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அரசியல் லாபத்திற்காக அவங்க வந்து தலைவரை விமர்சனம் பண்ணுறாங்க. சவுக்கு சங்கரம் ஒரு காலத்தில் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ வந்து நிறைய பேட்டிகளில் தலைவரோட ஃபேன் அப்படின்னும் தலைவர் என்னென்ன உதவிகள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிகிட்ருக்காரு. சரி, அது விஷயம் இல்லை. இப்போது இந்த 500K followers வந்ததுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை கொண்டாடி இருக்காங்க. கொண்டாடும் போது தலைவரோட பாடல், அதாவது தலைவரோட படையப்பா படத்தில் வந்து வெற்றி கொடி கட்டு அப்படின்னு ஒரு பாடல் வரும் இல்லையா, அந்த பாடலை போட்டு அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க.
வெட்டிட்டோம். ஒரு நிமிஷம் எல்லாரும் வாங்க, இங்கே வாங்க, எல்லாரும் வாங்க.
தலைவரோட படமும் பாடலும் வந்து எப்போதுமே எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும்.
ஆல் கான்டென்ட் இத்தனை பேர் இந்த வண்டியில மேல இருக்கு. அவங்க உட்பட அத்தனை பேரும் கான்டென்ட் கிரியேட் பண்ணணும்.
அதுவும் இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் கிடச்சிருக்கும் போது இந்த பாட்டை பேக்ரவுண்டில் ஓட விட்டால் அது எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள்.
I am very happy, very proud. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு மாசான கெத்தான மூமெண்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரி மோட்டிவேட் பண்ணுற மாதிரி மூமெண்ட்டாக இருந்தாலும் சரி, தலைவரோட படங்களும் பாடல்களும் தான் எல்லாருக்குமே ஏற்றதாக இருக்கும், எல்லாருக்குமே பிடித்ததாகவும் இருக்கும்.
அவ்வளோ பொறாமப்படுறேன் அவ்வளோ யூடியூப் சேனல் மாதிரி எல்லாரும் ஷேர் பண்ணி நம்ம குவாலிட்டி கண்டென்ட் பிரமாதமாக வந்துச்சு. I extremely happy and first I want to thank you all.
So அதை தான் சவுக்கு சங்கரும் அங்கே பண்ணியிருக்காரு.
எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னும் நிறைய வேகமாக வளரணும்.
நான் எப்போவுமே Rajini ஃபேன் தான்டா அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்காரு சவுக்கு.
முடிஞ்சிச்சுன்னா இல்லை தெரியும், டிசம்பருக்குள்ள ரீச். ஓகேவா?